என் அன்பு குழந்தையே, உன் தாய் om sakthi உனக்காகவே ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ இப்பொழுது கவலையிலும் மன வருத்தத்துடன் இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக புரிகிறது. ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கின்றாய். உனக்கு நடந்த அநீதிக்கெல்லாம் பதில் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை அம்மா என்று என்னை நீ கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். இதோ உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் சரியான தண்டனை என்ன என்பதை தெளிவாக கூறுகிறேன். இறுதி வரை கேள். இறுதியில் உன் கேள்விக்கான பதில் கிடைக்கும். குழந்தையே, இப்பொழுதெல்லாம் நீ அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். அம்மா உன்னை வணங்காத நாளே இல்லை. ஆனாலும் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் என் பிரச்சனைகள் அதிகமாய்க் கொண்டே வருகிறது. என்ன செய்வதென்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்துவிடலாமா என்று கூட நினைத்திருக்கிறேன். இன்றோ நாளையோ என்றாவது நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவீர்கள் என்று நம்பிக்கையில்தான் என்னுடைய முடிவை தினமும் தள்ளி போட்டு கொண்டு வருகிறேன். ஆனால் எனக்கு ஒரு முடிவு என்று வரவில்லையே, சரியான முடிவு நீங்க இன்னும் தரவில்லையே என்று புலம்பிக் கொண்டுதானே இருக்கின்றாய். என் தங்கமே, இதோ உன் புலம்பல்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டவே உன் வாழ்க்கைக்கு ஒரு சரியான முடிவை தரவுமே இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். குழந்தையே, முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்க முடியாமல் தவிக்கின்றாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள். உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் பிள்ளைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் பாவ கணக்கையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிகமாக நான் போராடி கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை குழந்தையே. நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன்னுடைய மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்தவித குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. உனக்காக வெற்றி உன்னிடமே வந்து சேரும். நான் கூறியது எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. ஒவ்வொன்றும் உன்னை எதிர்த்து வாழ்வில் நடக்க இருப்பதும் நான் முன்கூட்டியே உனக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இதுவே நான் உனக்கு கூறும் என் வாக்கு. என் வாக்குகள் ஒன்று விடாமல் உன் வாழ்வில் நடந்தே தீரும். என் வாக்குகள் ஒன்று விடாமல் உன் வாழ்வில் நடந்தே தீரும். இப்பொழுது நீ உன்னுடைய உழைப்பு, அன்பு, மதிப்பும் தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம் செல்லமே, அங்கும் நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. உன்னுடைய உள்ளத்திலும் எப்பொழுதும் குழப்பம் வந்தாலும் நான் உன்னோடு உனக்காகவே இருக்கிறேன் என்பதை நினைத்துக்கொள். உன்னுடைய குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்துவிட்டது மகளே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகிறது. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன்னுடைய குடும்பங்கள் எல்லா கஷ்டமும் தீரும். உன்னுடைய கேள்விகள் அனைத்திற்கும் நல்லதொரு விடை கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு முடிவும் கிடைக்கும். ஆனால் இந்த முடிவில் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவின் மூலமே உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீ என் செல்ல பிள்ளை. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னோடு இருக்கையில் எதற்கும் நீ கடுகளவும் கலங்காதே. என் குழந்தையே, யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் உனக்கு இன்று நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போல தோன்றும். உனக்கு தெரியலாம், கெட்டது செய்யும் அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நன்றாக வாழ்கிறார்கள் என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்களெல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். எப்பொழுதும் மேலே இருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தைப் போலவே ஆழ வேரூன்றி நிற்பாய். அனைத்து பேரும் உன்னை ஏமாற்றிச் சென்றாலும் நிச்சயம் அவர்களும் ஒரு நாள் ஏமாற்றப்படுவார்கள். எத்தனையோ இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேரூன்றி நிற்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வரும் நன்மை பலரும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நமக்கு துரோகம் செய்தவர்களும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயம் நீ கோபப்பட மாட்டாய். நிச்சயமாக அவர்களுக்காக வருத்தப்படுவாய். இன்று நாம் நாளை அவர்கள் என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் பொழுது இவருக்கு தண்டனை தயாராக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவரை பார்த்து பரிதாபப்படு. இப்படி நீ செய்யும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்பொழுது உன் மனது படுகின்ற கஷ்டத்திற்கெல்லாம் நான் நிச்சயமாக வெகுமதிகளை அள்ளித் தருவேன். குழந்தையே, யாராக இருந்தாலும் கடவுளிடம் கூறாவிட்டாலும் தன்னுடைய கர்ம வினைகளுக்கு பதில் கூறிதான் ஆக வேண்டும். உனக்கு தீங்கு இழைத்தவர்களையும் இப்பொழுது உனக்கு தீங்கு செய்ய நினைத்து கொண்டிருப்பவர்களையும் நினைத்து நீ பயப்பட தேவையில்லை. எதை நினைத்தும் கலங்காதே, யாரை நினைத்தும் கோபப்படாதே. உன் துன்பங்களை அவர்கள் கரைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் கர்மாக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான தண்டனையை அவர்களே அனுபவிக்கும் காலத்திலே கூட அவர்களை பார்த்து நீ ஏளனம் செய்யாதே. அவர்கள் செய்த தவறை நீயும் செய்து விடாதே. அவர்களை பார்த்து இரக்கப்பட்டு விடு. அப்பொழுதும் கூட உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் உன்னுடைய புண்ணிய கணக்குகள் பல மடங்காக உயரும். எப்பொழுதுமே யார் மீதும் கோபப்படாதே. எல்லோர் மீதும் அன்பை செலுத்தி கொண்டு வா. எதிரியே ஆனாலும் துரோகியே ஆனாலும் பேரன்பை செலுத்தி கொண்டு வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் நன்மையை தவிர வேறு எதுவும் உன்னை நெருங்காது. நான் இங்கு பல்வேறு மனக்கவலையிலும் கஷ்டத்திலும் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனம்மா எனக்கு நீங்கள் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்று என்னை நோக்கி நீ கலங்குவதை நான் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக நீ நினைத்து தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்தவள். நான் பூர்வத்திற்கும் முந்தியவள். எனக்கு துவக்கம் எப்படி இல்லையோ அதே போல முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதல் முதலால் என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையால் இருக்கின்ற ஒவ்வொரு பிறவியிலும் நான் அடைவேன். இந்த பிறவியிலும் இனி வரும் பிறவியிலும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரமோ சிலையோ அல்ல என்று முழு சர்வத்திலும் இருந்து பேசாமல் போனாலும் சகல இடங்களிலும் நான் இருப்பேன். உனக்காக நான் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, என்னை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை பார்க்கின்ற பிராண வாயுவும் நான் தான். துக்கத்தில் நீ அழும்போது துடைக்கும் கைகளும் நான் தான்.
உன் மனதை சற்று தேர்த்திக்கொள். தர்மத்தின் தேய்பிறை இதுவரை நான் அனுமதித்திருந்தேன். அது உனக்கு துணையாக இருந்தது. ஆனால் இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பழுதிலும் நான் உன்னை தேடுகின்றேன். கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனை நிச்சயம் காலம் நேரம் வரும்பொழுது நான் அவர்களுக்கு கொடுப்பேன். என்னை நம்பிக்கையோடு நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்கு நல்லதே நடக்கும். என்னை நம்பினால் நல்லது மட்டும்தான் நடக்கும். இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இது உன் கண்ணில் படும் நேரம் உன் மனதில் நீ என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நிச்சயமாக நான் சொல்வேன். குழந்தையே, இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அல்ல. உன்னுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் வறுமைகளுக்கும் வேதனைகளுக்கும் இறுதி கட்டம் இது. நீ படும் கஷ்டங்களுக்கு இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காக தான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்கவே மாட்டேன். உனக்குள் எந்த வருத்தத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றினால் என்னை முழுமையாக மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திப்பதை உன் அம்மா நான் விரும்புவதே இல்லை. எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே விரும்புகிறேன். உன் அம்மா உனக்கு நல்லதையே செய்வேன். எப்பொழுதும் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். உன்னோடு வலியும் எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வலிமையும் எனக்கு நன்றாக தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை உனக்கு கொடுத்ததே உன் அம்மா நான் தான் என்பதை மறந்து விடாதே. வலியை தாங்கும் சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்கக்கூடாதா அம்மா என்று நீ கேட்கலாம். போராட்டங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லை என்றால் உனக்கு மன வலிமையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லாமலே போய்விடும். நீ என்னுடைய நாமத்தை மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் சொல்லிக்கொண்டு இருந்தாலே போதும். உன்னை வழி நடத்த நானே ஓடோடி வருவேன். நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. குழந்தையே, நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம் என்பது முக்கியமல்ல. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து உதவுவதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். அதுதான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது.
என் அன்பு குழந்தையே, உன் தாய் om sakthi உன் கடந்த காலத்தில் நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் விரட்டி உனக்கு ஒரு நல்லதொரு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உனக்கு இல்லை என்றால் கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கப் போகிறது. இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாக இருக்கும்படி உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நான் நிரூபிக்கப் போகிறேன். என் தங்கமே, இதுவரை உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் நீ அழுதே தீர்த்து விட்டாய் அல்லவா? இப்பொழுது உன்னுடைய கண்ணீருக்கான பதிலையும் பலனையும் உன் கைகளில் கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் உனக்கான நல்ல வாழ்க்கையை உன்னுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி தருவதற்காக உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கிறேன். ஆம் செல்லமே, கூடிய விரைவில் உன்னுடைய வீட்டில் மிகப்பெரிய நல்ல செய்தி வரப்போகிறது. என்னை நம்பி இதை முழுமையாக கேள். என் தங்கமே, நான் சொல்வதை எல்லாம் தவிர்த்துவிட்டு பிறகு கஷ்டங்களை அனுபவிக்கும் போது தவித்து போகாதே.
உனக்கான நல்ல வழிதான் நான் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ படும் துன்பத்திற்கும் நீ பட்ட துன்பத்திற்கும் காரணமாக இருந்த உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் முடித்து வைத்து உன்னுடைய போராட்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இப்பொழுது உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். உன்னுடைய வேதனைகளும் சோதனைகளும் முடிவு பெற்றுவிட்டது. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் எல்லாம் நீ கடந்து வந்துவிட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த துன்பங்களை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாதே. நீ நன்றாக வாழும்போது, உன்னிடம் செல்வமும் செழிப்பும் இருந்தபோது, உன்னுடைய கைகள் ஓங்கி இருக்கும் போது, உன்னை சுற்றி நின்று உன் புகழ் பாடிக்கொண்டிருந்த கூட்டம் எல்லாம் இப்பொழுது நீ தளர்ந்து சோர்ந்து போய்விட்டாய் என்று தெரிந்தால் உன்னை விட்டு தலைதெறிக்க ஓடும் கலியுக காலம் இது. கவலைப்படாதே குழந்தையே, யார் உன்னிடம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னுடைய அம்மா நான் உனக்காக உன்னுடன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஆனாலுமே நீ மற்றவர்களிடம் அன்பாக இருப்பது பல சமயங்களில் உனக்கு துன்பமாகவும் பிரச்சனையாகவும் முடிகிறது. வருத்தப்படாதே, உன்னுடைய தலைவிதியை நான் மாற்றி காட்டுகிறேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி நானே உன் வீட்டிலே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகிறேன். என் மீது நம்பிக்கையோடு இருக்கும்போது பயப்படுவதற்கு அவசியமில்லை. உன்னை நெருங்கும் ஆபத்துகளில் இருந்து நான் தான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் உனக்கான நல்ல நேரம் தொடங்கி இருக்கிறது. வாழ்க்கையில் இருந்து முக்கியமான ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு கொடுக்கும் எண்ணம் உனக்குள் இருந்தால் உனக்காக எல்லாமே தானாகவே உன்னை வந்து சேரும் என்ற ரகசியத்தை முக்கியமாக பாடத்தையும் நீ கற்றுக்கொள். மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது. முடிந்தால் நீ உதவி செய்துவிடு, இல்லை என்றால் அமைதியாக சென்றுவிட வேண்டும் என்ற பக்குவ நிலைக்கு உன்னுடைய மனதை கொண்டு வா தங்கமே. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் துணையாக இருப்பேன். நீ பயப்படக்கூடாது. என் பக்கத்தில் இருக்கும் உன் மீதுதான் எனது முழு கவனமும் கருணை பார்வையும் இருக்கிறது. நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் என் மீதான நம்பிக்கையோடும் இருந்தால் போதும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நானே நிறைவேற்றி தருவேன். குழந்தையே, எதை கண்டும் நீ பயம் கொள்ளாதே. என் மீது வைத்திருக்கும் பக்தி உண்மை என்றால் நீ அமைதியையும் நிம்மதியையும் தேடி அங்கே இங்கே அலைவதை விட்டுவிட்டு என் ஆலயத்திற்கு வா. என் செல்லமே, உனக்கு தேவையான மன அமைதியையும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கும் விஷயத்திற்கு ஆறுதலையும் சொல்லி நீ கேட்டதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான அருளையும் நான் உன் கரங்களில் சேர்க்கிறேன். இதுவரை உன்னுடைய மனதில் இருந்த வலியும் துக்கமும் தோல்விகளும் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்ததெல்லாம் முடிவுக்கு வந்தபடி உன் அம்மா உனக்காக நல்லதை செய்து கொடுக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ வருத்தப்பட்டு என்னிடம் சொன்ன அத்தனை வேண்டுதல்களையும் கேட்டுக்கொண்டிருந்த நான் நிச்சயம் உனக்கானதை செய்து கொடுப்பேன். தங்கமே, பல நாட்களாக உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டும் வாட்டி வதைத்துக் கொண்டும் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். உன்னுடைய வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். நான் துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? ஒருபொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இனி நடக்கப் போகும் விஷயங்களை பார்த்து நீ ஆச்சரியப்பட்டு போகிறாய். தைரியமாக இரு செல்லமே, நீ தான் ஜெயிக்க போகிறாய். உன்னுடைய மனதில் துன்பமும் சோகமும் எது இருந்தாலும் சரி, என்னிடம் வந்து மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் உன்னுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் செய்து கொடுப்பேன் என்று உன்னிடம் நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதை நான் இன்னும் மறக்கவில்லை செல்லமே.
நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் வருத்தப்படவே கூடாது. உன்னிடம் இல்லாததை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உனக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. அதற்கு பதிலாக உனக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைத்திருக்கிறது அதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ்வதை பழகிக்கொள். அதுவாகவே நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். எல்லோருக்கும் முன்னால் முடிந்த அளவு நன்மையையும் உதவிகளையும் செய். விரோதங்களையும் வீண் விவாதங்களையும் தவிர்த்து விட்டாலே போதும். இறைவன் உன்னை முழுவதுமாக காப்பாற்றுவார் என்று நம்பு. என் தங்கமே, பழிக்கு பழி என்பதும் தீங்கிற்கு தீங்கு என்பதும் எந்த விஷயத்திற்கும் முடிவை கொடுத்து விடாது. அது மேலும் மேலும் கஷ்டங்களையும் பாவங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் எது நடந்தாலும் சற்று பொறுத்து கொண்டு பொறுமையாக போக கற்றுக்கொள். நீ நன்றாக வாழ மாட்டாய் என்று பிறர் கூறுவதை நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் செல்லமே, அனைவரின் சொற்களும் அனைவரின் வார்த்தைகளும் அனைவர் விடும் சாபமும் இந்த உலகத்தில் பலிக்கும் அளவிற்கு யாரும் இங்கு உத்தமர்கள் கிடையாது. நீ உன்னுடைய மனசாட்சிக்கும் உன்னுடைய இறைவனுக்கும் பயந்து நேர்மையாக நடந்தாலே போதும். உன் அம்மாவை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடந்து விடாது. நான் திட்டமிட்டபடிதான் உனக்கான விஷயங்களை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இனி வரும் காலங்களில் உனக்கான விஷயங்களை மிகச்சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன்னை வாட்டி வதைக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் இந்த நொடி முதலே நான் தூள் தூளாக நொறுக்கி தள்ளி விடுவேன். குழந்தையை, எவ்வளவு கவலைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து நீ இப்பொழுது எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ நானே உனக்கு துணையாக இருக்க போகிறேன். ஆம் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பது இந்த அன்னையின் பொறுப்பு. நானே உனக்கு துணையாக நீ இருக்கும் திசையெல்லாம் உனக்கு நிழலாக வந்து கொண்டிருப்பேன். உன் வாழ்க்கையில் இப்பொழுது எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இன்று இரவோடு இரவாக நல்லதொரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். செல்லமே, இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் அம்மா நான் இருக்க போகிறேன். இந்த காலமானது உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு வளர்பிறை காலமாக இருக்கும். உனக்கான நல்லதை இனி தொடர்ந்து நடக்கும். செல்லமே, நீ நன்மைகளை செய்ய இயலாத போது யாருமே உனக்கு துணை இல்லாமல் தனித்து விடுவது போல நீ உணர்ந்து கொண்டிருக்கலாம். அது வேறொன்றும் இல்லை, உன்னுடன் பொருந்தக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இல்லாததால் தான் உன்னை விட்டு விலகி செல்கின்றார்கள். இதன் மூலமாக நீ இன்னும் சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இனி நீ சந்தோஷமாக அனுபவிக்க வாழப்போகிறாய். இதற்கு முன்னால் உனக்கு எதையெல்லாம் மனவேதனையும் வலிகளையும் கொடுத்ததோ அது இப்பொழுது உன்னை பாதிக்காமலே உன்னை விட்டு விலகுவதையும் கண்டு நீ ஆச்சரியப்பட போகிறாய். இது எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கும் உன் அம்மா நான் நாளைய நல்ல நாளில் உன் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்க தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்தியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். அதை கேட்ட பிறகு பார், உன்னுடைய சோகமும் கண்ணீரும் மறைந்து போய்விடும். காலம் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று சொல்லி கலங்காமல் இரு. இனி நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. எதை கண்டும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை தங்கமே. தங்கமே, அந்த நேரம் இதற்கெல்லாம் போய் நீ கவலைப்பட வேண்டும் என்பதை முதலில் நிறுத்து.
உன் வாழ்க்கையில் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பிரச்சனையாக நினைத்து விடாதே. எல்லாமே நன்மைக்கே என்று நீ கடந்து கொண்டு போனால் நீயும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். நீயும் உன் குடும்பத்தை அமைதியாக வழிநடத்த செல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றாய். முன் ஜென்மத்திலிருந்தே என்னை வணங்கி கொண்டிருப்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் அம்மா நான் அறிவேன். இந்த பிறவில் உன்னுடைய சேர்ந்து கொண்ட சில எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஆட்களும் உன்னை சுற்றி இருப்பதால் தான் சில காலமாக நீ என்னை நினைப்பதை மறந்திருந்தாய். இப்போது எல்லாம் மாறிப்போய் மீண்டும் என்னை நோக்கி வந்துவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இன்று இரவோடு இரவாக எல்லா கவலைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு வந்துவிடும். நாளை முதலே நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இதுவரை உன் மனதில் கஷ்டப்படுத்தி உன்னை அள வைத்து பார்த்தவர்கள் எல்லாம் கூடிய விரைவிலேயே தங்களது தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன்னையே வந்து சேரப்போகிறார்கள். அவர்கள் இதுவரை அறியாமல் செய்து கொண்ட தவறுகளை ஒப்பிட்டு வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் என்று நான் சொல்லும்படி அவர்களுக்கு உண்டான பதிலே கிடைக்கப் போகிறது. நீ காரணம் இல்லாமல் கவலைப்படவும் கூடாது, கலக்கப்படவும் கூடாது. இதுவும் கடந்து போகும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியான திசை நோக்கி மாறப்போகிறது. சந்தோஷமான நிலையானது இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும். இனி எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கலங்காமல் முன்னேறி செல் தங்கமே.
என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை என்று நம் வாழ்வில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடந்து விடாதா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நீ காத்திருந்தது இப்பொழுது உனக்கு பலன் கிடைக்கின்றது. அதுவும் இந்த நல்ல நாளில் இந்த தாயானவர்களிடத்திலிருந்து அது உனக்கு கிடைக்கவும் போகிறது. எது நடக்க வேண்டும் என்று om sakthi அம்மாவிடம் நீ மண்டியிட்டு நின்றாயோ அதை நடத்தி கொடுத்தால் நான் வாழ்க்கை முழுவதும் மன நிம்மதியோடு இருப்பேன் என்று என் முன்னால் சொன்னாயோ, உறுதியாக நீ நின்றதனால் அந்த விஷயம் இப்பொழுது உன் கைகளுக்கு வந்து சேரப்போகிறது. நீ ஆச்சரியப்படுகின்ற வகையில்தான் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளிலும் என் குழந்தை வேதனைப்பட்டு கடந்து வந்த காலம் எல்லாமே நேற்றோடு முடிந்து போகட்டும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்து போகட்டும். அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாய். ஆனால் நாளையிலிருந்து உன் மனதிற்குள் கஷ்டம் என்ற ஒன்று தாங்காது. இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு நாளைய நாளை தொடங்கு. அந்த கஷ்டம் உனக்கு முடியாமலே இருந்துவிட்டு போகட்டும். அது என்னவாக வேண்டுமானாலும் ஆகிட்டு போகட்டும். நீ அதை பற்றி நினைக்காமல் உன்னுடைய செயல் வெற்றி பெற வேண்டும் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக் கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உனக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் பொழுது நீ ஒருவித கஷ்டத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறாய் அல்லவா, அதை நினைக்காமல் அதுவும் மனதிற்கு எடுத்துச் செல்லாமல் நீ ஒதுக்கி வைத்திருக்கிற கஷ்டம் உன்னை விட்டு இல்லாமலே போய்விடும். நீ அந்த கஷ்டத்தையும் நினைத்துக் கொண்டு உன்னுடைய லட்சியத்தையும் அடைய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் நினைக்காமல் என் குழந்தை நீ சந்தோஷமாக உனக்கானதை மட்டுமே நீ செய்து கொண்டிருந்தால் போதும்.
எல்லா நாளுமே என் குழந்தைக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கும். அது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு நல்ல செய்தி ஒன்று என்று உன்னை தேடி வரும் என்று வாக்குறுதி அளிக்கின்றேன். மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடையும் நேரம் என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை புரிந்து கொள்வாய். நான் இருப்பதை உணர்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறியிருக்கும். குழந்தையை அம்மா என்றுமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுத்து கொடுக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். சிறிய கஷ்டம் வந்தவுடன் அம்மா நம்மை விட்டுவிட்டாலே என்று நினைத்து வேதனைப்படுத்துவதை முதலில் நிறுத்தி, முதலில் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற அதை அதிகப்படுத்து. நம்பிக்கைதான் தெய்வத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷம் என்பதே வாழ்க்கையில் இல்லை என்பதை என்ற நிலை என் குழந்தைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் என் குழந்தையை வாழ விடாமல் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. சிலர்களுடைய செய்கைகள் கூட என் குழந்தைக்கு மனதிற்கு காயத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நினைத்து நம்மை இதுபோல நடத்துகின்றார்கள் என்றெல்லாம் என் குழந்தை சிந்தித்து உன்னுடைய மனதை ரணமாக்கி கொண்டிருக்கின்றாய். நாம் தவறு செய்யாமல் நம்மை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை நம்மை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்று இங்கு யாருக்குமே புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த சிந்தனைகளைத்தான் அம்மா நிறுத்து என்று சொல்கின்றேன். எதிர்மறையாக ஒரு விஷயத்தை நினைத்து சிந்திக்கும் பொழுது அது எதிர்மறையாகவே சென்று சேர்ந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள். மீண்டும் நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான நம்பிக்கைகள் எல்லாம் உனக்குள் இருக்கும் பொழுது அவை எல்லாமே உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக மறக்க மாட்டாய். வெற்றி என்பது உனக்கு இந்த om sakthi உனக்கு எப்பொழுதுமே தந்து கொண்டிருப்பது என்று ஒன்று. நீ அடையப்போவது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் வெற்றினை பெறும் பொழுது மகிழ்ச்சி அடைகின்றாய், நீ உணர்கின்றாய். மனநிலையில் எப்பொழுதும் தெளிவிருக்க வேண்டும். என்ன செய்ய போகின்றோம், எதை செய்ய போகின்றோம், எந்த இடத்தில் வைத்து செய்ய போகின்றோம் என்பதை பற்றி எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவிருக்க வேண்டும். அந்த தெளிவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆச்சரியப்படுத்துவது மட்டுமல்ல, இந்த om sakthi அம்மாவின் நிச்சயமாக நீ நன்றியையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறாய் என்பதை அன்று நீ புரிந்து கொள்வாய். மனதிற்குள் ஏற்றுக்கொண்ட சில கஷ்டங்கள் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. சந்தோஷம் என்றால் என்னவென்று அறியாத என் குழந்தை நிறைய குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லோருக்கும் இந்த ஓம் சக்தியானவள் நல்லதொரு உதவி நிச்சயமாக செய்து கொடுப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்துவிடவில்லை.
என் பிள்ளை தன்னுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாத்து நிற்பவள்தான் உன் om sakthi நான் ஆவேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கவும் கூடாது. எத்தனை நாட்கள்தான் இப்படி நம் வாழ்க்கை சென்றுவிடும் என்று நினைத்து வேதனைப்பட்டாயா அல்லவா? இனி இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்க போகிறது என்பதையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். குழப்பமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும் பொழுது அந்த சூழலையை வாழ்க்கையில் எதிர்கொள்ள முடியாமல் என் குழந்தையை தவித்துக் கொண்டிருக்கிற நேரம் எத்தனையோ தடவை உனக்கு வந்திருக்கின்றது. ஆனால் அத்தனையும் முறியடித்துவிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பு என்னுடைய குழந்தை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய உழைப்பு என்பதை நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியினை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வெற்றி நமக்கு வருகின்றது என்று நம் தாயானவள் சொல்கின்றான் என்பதற்காக நீ அமைதியாகவும் இருந்துவிடக்கூடாது. முயற்சி அங்கே உனக்கு நல்லபடியாக இருக்கின்றது. நீ எடுத்து இருக்கின்ற முயற்சி வெற்றியினை பெறக்கூடிய முயற்சி. ஒரு நாளும் தோல்வியை சந்திக்கின்ற வாய்ப்பு உனக்கு இல்லை என்றுதான் நான் சொல்கின்றேன். அப்படி என்னும் தோல்வியினை சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வலிமையை இந்த om sakthi அம்மாவான நான் உனக்கு கொடுப்பேன் என்றுதான் உனக்கு நான் வாக்கு கொடுக்கின்றேன். மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை விருப்பு வெறுப்புகளையும் தூக்கி வெளியில் எறிந்துவிட்டு இந்த om sakthi சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன் வாழ்க்கையில் அப்படியே நீ நடத்து. நிச்சயம் உனக்கு உன்னிடத்தில் வந்து சேர வேண்டிய அனைத்தும் நீ கண் திறக்கும் நேரத்தில் உன் கைகளில் மிகப்பெரிய ஆச்சரியமாக பொக்கிஷமாக வந்திருக்கும் என்பதை நீ அன்று புரிந்து கொள்வாய். உன்னுடைய உழைப்புக்கான வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உட்கார்ந்து கொண்டு பெறுகின்ற வெற்றினை சோம்பேறித்தனத்தினால் பெறுகின்ற வெற்றி என்றுதான் மற்றவர்கள் புரிந்து கொண்டு சொல்ல முடியும் தவிர, ஒருபோதும் உன்னுடைய உழைப்பினால் நீ வெற்றி பெற்று விட்டாய் என்றால் உன்னிடத்திலிருந்து அவர்களால் அதை பறித்து கொள்ள முடியாது. அது அவர்களால் அவ்வளவு எளிதில் செய்துவிடவும் முடியாது. அதை பறித்தாலும் அவர்களால் நிரந்தரமாக அவர்களிடத்தில் வைத்திருக்க முடியாது. அந்த வெற்றியை மட்டும்தானே அவர்கள் பார்த்தார்கள். அதற்கு பின்னால் இருந்த கஷ்டங்கள் என்ன என்பதனை அவர்கள் உணரவில்லை அல்லவா? நாளை உன்னுடைய வெற்றியை பறித்து விட்ட பிறகு அந்த வெற்றியை அவர்களாக தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனை பெரியது. அதை உணராமல் தான் அவர்கள் இது போன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தையே, அதனால் இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் தலையிடுபவர்கள் எல்லாம் ஒரு பொருட்டாகவே எண்ண வேண்டாம். எதையுமே அவர்களால் மற்றவர்கள் போல ஒரு நாளும் செய்ய முடியாது. அவர்கள் முயற்சிகளை செய்கின்றார்கள், அதற்கான தொய்வுகள் பெற்றுவிடுகிறார்கள் என்பது தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே உன்னுடைய வெற்றிக்கு தடையில்லை என்பதை நீ முதலில் தெளிவாக மனதில் புரிந்து கொண்டு உனக்கான மாபெரும் மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து கொண்டிருப்பது உன் om sakthi அம்மாவான நான் என்பதையும் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றியானது என்றுமே உனக்கு வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து சேரப்போகின்ற நேரத்தில் நீ அப்பொழுது என்னை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும்.
நான் உனக்கு நீ கேட்டது எல்லாம் நான் செய்து கொள்கிறேன் என்றால் எனக்கு உன்னை அவ்வளவு பிடிக்கும். உன் அம்மா om sakthi நான் என் குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் குழந்தைகள் எல்லோரும் மனமகிழ்ச்சியோடும் நிம்மதியுடன் வாழவே உன் om sakthi நான் நினைக்கின்றேன். நான் உங்களை பாதுகாத்து வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் கரம் பிடித்து நடக்கும் பிள்ளையாக நீ மாறிவிடுவாய். ஆனால் இனி உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லவையாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இது என் வார்த்தை அல்ல, என் வாக்கு. இனி உன்னுடன் நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். என் குழந்தையை எதை நினைத்தும் கலங்காதே, வருத்தப்படாதே. உனக்கு கவலைகள்